ஸோ 15வது கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கேள்வி, ரைட்? சேம் கேலண்டரை ரிப்பீட் ஆகிறது எப்படி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டு இருந்திருக்காங்க. ஒருவேளை சேம் கேலண்டரை கொஞ்சம் டிஃபிகல்ட்டா கொஞ்சம் லாஜிக்கலா கேட்கறாங்க அப்படின்னா எப்படி பண்ணணுங்கிறதுக்காக ப்ராக்டிஸ்க்காக கொடுத்த ஒரு கேள்வி இதுங்க. கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1672 காலண்டர் திரும்ப எப்போ வரும் அப்படின்னு கேட்கறாங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், நம்ம கிளாஸ்ல படிச்சிருப்போம், ரைட்? கொடுத்திருக்க சேம் கேலண்டர் அப்படிங்கிற கான்செப்ட்ல கொடுத்திருக்க வருஷத்தை 4ஆல டிவைட் பண்ணுவோம். 4ஆல டிவைட் பண்ணும் பொழுது மீதி 1 வந்துச்சு அப்படின்னா கொடுத்திருக்க வருஷத்துல 6 வருஷத்தை ஆட் பண்ணா சேம் கேலண்டராக வந்துடும். இதே 4ஆல வகுக்கும் பொழுது மீதி 2 வந்தாலும் சரி 3 வந்தாலும் சரி கொடுத்திருக்க வருஷத்தை 11ஆல ஆட் பண்ணோம் அப்படின்னா 11 வருஷத்துக்கு அப்புறம் சேம் கேலண்டர் ரிப்பீட் ஆகும். அப்ப கொடுத்திருக்க வருஷத்தை 11 ஆட் பண்ணோம் அப்படின்னா வரக்கூடிய இயர்ல சேம் கேலண்டர் ரிப்பீட் ஆகும்.
இதே மீதி 0 வந்துச்சுன்னா 4ஆல வகுக்கும் பொழுது அது ஒரு லீப் இயராக இருக்கும். ரைட்?
லீப் இயராக இருந்துச்சு அப்படின்னா லீப் இயர்னுடைய கேலண்டர் மறுபடியும் இன்னொரு லீப் இயர்ல தான் ரிப்பீட் ஆகும். அப்ப கொடுத்திருக்க வருஷத்துல 28 வருஷத்தை ஆட் பண்ணணும். 28 வருஷத்தை ஆட் பண்ணி வரக்கூடிய இயர்ல சேம் கேலண்டர் ரிப்பீட் ஆகும். இது பேசிக்.
இப்ப இந்த வருஷத்தை எடுத்துக்கலாம், 1672. இந்த 6 வருஷம் 11 வருஷம் 28 வருஷம் கூட்டுறது எல்லாமே ஒவ்வொரு வருஷத்தினுடைய ஆட் டேஸும் நம்ம கவுண்ட் பண்ணுவோம். அப்படி கவுண்ட் பண்ணிக்கிட்டே போகும்பொழுது 7ஓ 7உடைய மல்டிபிள்ஸோ முடிகிற இடத்துல கண்டிஷனை பேஸ் பண்ண மாதிரி இந்த நம்பர்ஸ் எல்லாமே நம்ம எழுதுவோம். தனித்தனியாக கால்குலேட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம சிம்பிளிஃபை பண்ணி இந்த நம்பர் ஆட் பண்ணா போதுங்கிறத படிச்சிருக்கோம். இப்போ 1672ங்கிற நம்பரை 4ஆல வகுக்கிறோம். 4ஆல வகுத்தா 72 நாலினுடைய டிவிசிபிலிட்டி ரூல், வகுப்படும் தன்மை உங்களுக்கு தெரியும். கடைசி 2 நம்பர் 4ஆல வகுப்பட்டுச்சுன்னா அந்த முழு நம்பரும் 4ஆல வகுப்படும். 72ங்கிற நம்பர் 4ஆல டிவைட் ஆகக்கூடிய நம்பர். அப்ப கொடுத்திருக்க நம்பர் ஒரு லீப் இயர். லீப் இயரா இருந்தா எத்தனை வருஷம் ஆட் பண்ணணும்? 28 வருஷத்தை ஆட் பண்ணணும். 28 வருஷத்தை ஆட் பண்ணலாம். ஸோ 1700 ஆப்ஷன்ல இருக்கு, ரைட்? யாரெல்லாம் 1700 ஆன்சர் பண்ணீங்களோ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டீங்க. 1672ங்கிறது ஒரு லீப் இயருங்க. ஆனா 1700ங்கிறது லீப் இயரா? 1700ங்கிறது லீப் இயரா? கிடையாது சார். அது வந்து அது 4ஆல வகுப்படுமே. ரைட்? லீப் இயருக்கான பேசிக் ரூல் என்னன்னாங்க, செஞ்சுரி அப்படிங்கிறது 400ஆல டிவைட் ஆச்சு அப்படின்னா தான் அது லீப் இயராக இருக்கும். இப்ப 1700 அப்படிங்கிற நம்பர் 400ஆல டிவைட் ஆகாது, அதனால அது லீப் இயர் கிடையாது, ரைட்? ஒருவேளை லீப் இயர்ல வந்து ஒரு லீப் இயரை கொடுத்து மறுபடியும் எப்ப கேலண்டர் ரிப்பீட் ஆகும்னு கேட்கும் பொழுதுங்க 28 வருஷத்தை ஆட் பண்ணா லீப் இயர் வந்துருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒருவேளை அப்படி ஆட் பண்ணும் பொழுது 28 வருஷத்தை ஆட் பண்ணும் பொழுது அது இன்னொரு லீப் இயரா ஃபார்ம் ஆகாம இருந்துருச்சு அப்படின்னா, ரைட், ஃபார்ம் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா 40 வருஷத்தை ஆட் பண்ணணும். அப்ப 1672ல 40 வருஷத்தை ஆட் பண்ணோம் அப்படின்னா 1712 அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் பி.